பொதுவாக negative thoughts or negative energy உள்ளே இருக்கலாம். அந்த நெகட்டிவ் தாட்ஸோ நெகட்டிவ் எனர்ஜியோ அந்த நெகட்டிவ் அழுத்தமோ உள்ளே இருக்கிறதுனால நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கு அது ஒரு தடையாக இருக்கும். அந்த தடையை மட்டும் எடுத்துட்டோம்னா நீ ஆசைப்பட்டது டக்குன்னு நடந்துரும் அப்படின்னு ஒரு ஆங்கிள் சொல்லுவாங்க. இந்த நெகட்டிவ் எனர்ஜி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அந்த ஆங்கிள் ஒரு நெகட்டிவிட்டியை தூக்கி போட்டால் அது நடந்துரும், ரெசிஸ்டன்ஸை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அது நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. நம்ம மூச்சு காத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது இந்த நெகட்டிவிட்டியை தூக்கி வெளியே போடுறதுக்கு. ஆனால் அது எப்படி பண்ணணும்னு முறை இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட் அதை கேட்டுட்டு நீங்கள் இப்போ உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. வித்தின் அ மேட்டர் ஆஃப் பணம் வருவதற்கான பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், பல வழிகள் திறக்க ஆரம்பிக்கும். செய்து கொண்டிருக்கும் வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு கொஞ்சம் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், கொஞ்சம் அது நடக்கும், பணம் அப்படி பல வழியில் வர ஆரம்பிக்கும். As simple as it is. இப்போ ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா அது உள்ளுக்குள்ள அதனுடைய ஆப்போசிட் உள்ளுக்குள்ள இருக்கு. எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறதுனா அதனுடைய ஆப்போசிட் இல்லாமை, வறுமை, அந்த கடுப்பு உள்ள இருக்கு. அதனால தான் நம்ம எவ்வளவு தடவை சொன்னாலும் அந்த வறுமை அப்படியே நம்ம லைஃப்ல இருக்கு, அந்த இயலாமை இல்லாமை அது அப்படியே லைஃப்ல இருக்கு. அதை நோண்டி வெளியே எடுத்து போட்டுட்டு அந்த பாசிட்டிவிட்டியை உள்ள போட்டீங்கன்னா இது நடக்க ஆரம்பிச்சிரும் உங்க லைஃப்ல. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel. நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் அப்படி ஒன்றுனா பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்ஷியஸ்னஸ், விழிப்புணர்வு, அவேர்னஸ், ஃபோக்கஸ், கவனம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். பிரபஞ்சத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க, எப்படி லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணணும், நினைச்ச விஷயத்தை எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், இது போன்ற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படி மற்ற வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம I love you so much. Okay, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறேன். ஓகே, அந்த விஷயம் நடக்கிறதுக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனால் அந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது. ஏன்? அதுக்கு நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. அது எப்படி நடத்தி காட்டணுன்றதுக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் நம்ம ஒரு விஷயத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். நீ ஆசைப்படுற விஷயம் இன்னும் ஏன் நடக்கலைன்னா, உள்ளுக்குள்ள வந்து உனக்குள்ள ஒரு பிளாக் இருக்கு, உனக்குள்ள ரெசிஸ்டன்ஸ் இருக்கலாம், ஒரு அழுத்தம் இருக்கலாம், அந்த விஷயத்தை பற்றின அழுத்தம் இருக்கலாம், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உள்ள இருக்கலாம், நெகட்டிவிட்டியா இருக்கலாம், அவநம்பிக்கை இருக்கலாம், பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அந்த விஷயம் நடக்குமோ நடக்காதோன்ற சந்தேகம் உள்ள இருக்கலாம். இப்படி பொதுவாக நெகட்டிவ் தாட்ஸ் ஆர் நெகட்டிவ் எனர்ஜி உள்ள இருக்கலாம். அந்த நெகட்டிவ் தாட்ஸோ நெகட்டிவ் எனர்ஜியோ அந்த நெகட்டிவ் அழுத்தமோ உள்ள இருக்கிறதுனால நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கு அது ஒரு தடையாக இருக்கும். அந்த தடையை மட்டும் எடுத்துட்டோம்னா நீ ஆசைப்பட்டது டக்குன்னு நடந்துரும் அப்படின்னு ஒரு ஆங்கிள் சொல்லுவாங்க. இந்த நெகட்டிவ் எனர்ஜி ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் அந்த ஆங்கிள் ஒரு நெகட்டிவிட்டியை தூக்கி போட்டால் அது நடந்துரும், ரெசிஸ்டன்ஸை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அது நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ரெண்டு வழி இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கிற நாள்பட்ட ரெசிஸ்டன்ஸ், நாள்பட்ட அழுத்தம், நாள்பட்ட ஒரு துக்கம், துயரம், இதெல்லாம் நாள்பட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை ரிலீஸ் பண்றதுக்கு இரண்டு வழிகள் இருக்கு. முதல் வழி, நம்ம சேனல்ல நடக்கிற ஹொப்போனோ போனோ ப்ரேயர். அந்த ப்ரேயரை சொன்னீங்கன்னா, ஹொப்போனோ போனோ ப்ரேயரை சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ அது மிகப்பெரிய பலன்களை தரும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். அந்த கோர்ஸ் எப்படி ஜாயின் பண்ணணும்னு நான் எண்டில் சொல்கிறேன். இல்லை இல்லை சக்தி, எனக்கு அந்த கோர்ஸ் எல்லாம் வேணாம், இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா, இன்னொரு ஆப்ஷன் நம்முடைய மூச்சு காத்து. நம்ம மூச்சு காத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு இந்த நெகட்டிவிட்டியை தூக்கி வெளியே போடுறதுக்கு. ஆனால் அது எப்படி பண்ணணும்னு முறை இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஜஸ்ட் அதை கேட்டுட்டு நீங்க இப்போ உடனே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வித்தின் அ மேட்டர் ஆஃப் ஒரு 7 days to 10 days, ஒரு மண்டலம் ஒரு 21 days அப்படி செய்யுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பல நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் வெளியே கிளம்பியிருக்கும், பல ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் வெளியே கிளம்பியிருக்கும். அதோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் அப்படி ஃப்ரீயா நீங்க உணர்வீங்க. ஓகே, ஜஸ்ட் மூச்சு காத்து வச்சு இப்போ ஏதாவது ஒன்று, நிறைய உள்ளுக்குள்ள நம்மளுக்கு நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ பணம் எடுத்துக்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை. ஓகே, ஸோ பல வழிகளில் பணம் எனக்கு வருகிறது அப்படின்னு சொல்லணும். நான் இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் லவ்வோ இல்லைன்னா வந்து ரிலேஷன்ஷிப், இல்லை உங்களுடைய கோல்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஜாப், என்னமோ உங்கள் லட்சியம் என்னவோ, ஏதாவது நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்காக பணம்னு சொல்கிறேன். இப்போது எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறது, எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறதுன்னு நம்ம ஒரு அஃபர்மேஷன் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த அஃபர்மேஷனாக பண்ணும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த அஃபர்மேஷனை சொல்கிறேன், கண்ணை மூடி. எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறது, எனக்கு பல வழிகளிலும் வருமானம் வருகிறது, எனக்கு பல வழிகளில் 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 வருமானம் வருகிறது. ஆக்சுவலாக நம்ம இப்படி சொல்ல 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 ஒரு 1 2 3 times 4 times சொன்னதுக்கு அப்புறமா லைட்டாக நம்மளுக்கு வந்து ஒரு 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 சலனம் ஏற்படும், ஒரு போர் அடிக்க ஆரம்பிக்கும், இல்லைன்னா வந்து ஒரு அவநம்பிக்கை உள்ளேருந்து அப்படியே ஒன்று கிளம்பும். ஆமாம், என்னத்தை போய் பல வழியில் பணம் வருகிறது, ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்குது, அது எப்போ வந்து என்ன ஏதுன்னு இப்படி ஒரு மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கிளம்ப ஆரம்பிக்கும். சரி போதும் நிறுத்து, நீ சொல்லிட்ட அப்படின்னு ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ள வந்து கிளம்பும். அது வந்து சரி போதும் நிறுத்து, நீ ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அது உள்ளுக்குள்ள வந்து போதும் நிறுத்து, அது ஓகே ஓகே சொல்லியாச்சு வரும் போ அப்படி ஏதோ ஒன்று, அதாவது போதும் ஐயோ அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு ஒன்று ஒரு ஃபீல் ஒன்று கிளம்பும். இப்போ அந்த ஃபீலை நீங்கள் விட்னஸ் பண்ணணும். அதுதான் அந்த அதுதான் நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ பணம்னா அந்த பணம் கிடைத்து விட்டது, பணம் கிடைக்கிறதுன்னெலாம் சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ள இருந்து ஒன்று யோன்னு கிளம்புதுல்ல, அதுதான் அது சம்மந்தப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜி இப்போ உள்ளுக்குள்ளே உங்களுக்குள்ள இருந்துச்சு. இந்த அஃபர்மேஷனை நீங்கள் செய்யணும்னு முயற்சி பண்ணும் பொழுது அதுக்கு கோவம் வந்து அது வெளியே வருது. அதுதான் வந்து அது ஐயோ சரி போதும் நிறுத்து, ஐயோ ஐயோ சரி நிறுத்து, நீ முதல்ல நிறுத்து சும்மா அப்படின்ற மாதிரி அது கடுப்பாகும் நம்மளுக்கு. ஒரு அஃபர்மேஷனை உங்களை நான் ஒரு 10 நிமிஷம் அஃபர்மேஷன் பண்ணுங்கன்னா உங்களால் பண்ண முடியாது. இதுதான் அது. அது வந்து எப்போதும் நிறுத்து, சும்மா அப்படியே கிடைத்து விட்டது கிடைத்து விட்டது, ஒன்றும் உனக்கு கிடைக்கல, ஒரு பைசாவும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஏகப்பட்ட காசும் இல்லை, ஒன்றும் சும்மா லா ஆஃப் அட்ராக்ஷன் பிடிச்சி தொங்கிட்டு இருக்குது நாய், ஏ சும்மா நிறுத்துப்பா இப்படிலாம் நீ போக போக கடுப்பு அது ஏறிட்டே போகும். ஒன்று உள்ள இருந்து அப்படி கிளம்புல, அதை முதல்ல விட்னஸ் பண்ண, ஆஹா கடுப்பு வந்துருச்சு. நீங்க அஃபர்மேஷன் சொல்ல சொல்ல உள்ளுக்குள்ள அந்த கடுப்பு உற்பத்தி ஆகும், அதை கவனிக்கணும். அந்த கடுப்பு உற்பத்தி ஆன உடனே இப்ப பேசாம அந்த கடுப்பை கவனிக்கணும். நல்லா ஆழ்ந்த சுவாசம், மூச்சை ரிலீஸ் பண்ணணும். அப்படி மூச்சு விடும் பொழுது அந்த கடுப்பெல்லாம் உங்க மூச்சு வழியா அந்த கடுப்பெல்லாம் உங்களை விட்டு போகுதுன்னு நினைக்கணும். ஆக்சுவலா போகுது. அந்த கடுப்பை விட்னஸ் பண்ணும். ஒரு 2 3 4 5 தடவை அப்படி நீங்கள் மூச்சு விட்டீங்கன்னா அப்போ கொஞ்சோண்டு அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். அப்படின்னா என்னங்க சக்தி, அந்த கடுப்பு என்னை விட்டு போயிடுச்சா, அந்த நெகட்டிவ் என்னை விட்டு போயிடுச்சா அப்படின்னா உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே 100, இப்போ 100 பாயிண்ட்ஸ்க்கு இருக்குன்னு வச்சுக்கோ அந்த கடுப்பு. இப்போ வெளியே வந்துச்சா, நீங்கள் மூச்சு விட்டதுல ஒரு 5 6 7 பாயிண்ட்ஸ் போயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படின்னு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னா அந்த 100 பாயிண்ட்ஸில் ஒரு 7 பாயிண்ட் போயிடுச்சு, மிச்சம் 93 மறுபடியும் உங்கள் ஆள் மனசுல போய் உட்காந்துக்குச்சு. ஸோ அதனால நீங்கள் இப்போ அது உள்ள போயிடுச்சு அது. அதனால இப்போ காமாக இருக்கீங்க. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு, கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அதே அஃபர்மேஷனை பண்ணுங்க. எவன்டா எவன் திரும்ப திரும்ப அந்த கோபத்தோட வெளியே வரும். திரும்பவும் எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறது, எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறது. அந்த கடுப்பு வர வரைக்கும் அதை சொல்லணும். உங்களுக்கு அந்த கடுப்பு வர வரைக்கும் அந்த அஃபர்மேஷனை சொல்லணும். எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறது, எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறது, எனக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, எனக்கு பணம் நிறைய கிடைக்குது, எனக்கு அக்கௌண்ட்ல நிறைய பணமா இருக்குது, எனக்கு பணம் கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறதுன்னு சொல்ல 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 ஒரு குறிப்பிட்ட சமயத்துல முதல்ல வந்து போதும்னு ஒரு சலிப்பு வரும், போர் அடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கடுப்பு கிளம்ப ஆரம்பிக்கும். அது அப்படியே ஒரு மாதிரி சரி போதும் நிறுத்துன்ற மாதிரி அது குபக்குன்னு அப்படி வெளியே வரும். வெளியே வந்துச்சா விட்னஸ் பண்ணு.
இப்படி ஒரு 3 தடவை அப்படியே 4 தடவை 5 தடவை அப்படியே மூச்சு பயிற்சி பண்ணி அந்த மூச்சால் ரிலீஸ் பண்ணினீங்கன்னா அப்படியே நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? 93 இருந்துச்சுல்ல, இன்னொரு 7-8 போயிடுச்சு, மிச்சம் ஒரு 82 83 அப்புறம் உள்ளே போயிடுச்சு. அதனால நீங்கள் இப்போ ரிலாக்ஸ் ஆகிட்டீங்க. மறுபடியும் கொஞ்சம் நேரம் விடுங்க. மறுபடியும் உங்களுக்கு எப்போ முடியுதோ டைம் கிடைக்குதோ திரும்பவும் அந்த அஃபர்மேஷனை சொல்லுங்கள். திரும்பவும் அது கோபத்தோட வெளியே வரும், அப்படியே ரிலீஸ் பண்ணு. இப்படி ஒவ்வொரு தடவையும் இந்த பயிற்சியை செய்ய செய்ய அப்படியே ஒரு 7-8 பாயிண்ட், ஒரு 10-12 பாயிண்ட் ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக இது குறைஞ்சிட்டே வரும். ஸோ ஒரு வாரம், 10 நாள், 20 நாள், 21 நாள்னு நீங்கள் அப்படி ஒரு அப்படி செய்யும் பொழுது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு அதை உங்களை விட்டு போட அந்த பிளாக் வந்து இப்போ 100 பாயிண்ட்ஸ்ன்னு சொன்னேன், அது அப்படியே வந்து 50 ஆகி 30 ஆகி 20 10ன்ற ரேஞ்சுக்கெலாம் வரும் பொழுது இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கு வர தயாராகும். ஏன்னா இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி அந்த குறைஞ்சதில்ல ஒரு 70 பாயிண்ட்ஸ் 80 பாயிண்ட்ஸ் வெளியே போச்சு, அந்த இடத்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அந்த இடத்த ஆக்கிரமிக்கும். ஸோ அந்த இடத்துல இப்போ பாசிட்டிவ் எனர்ஜி மையம் கொண்டுள்ளதால் அது நடைமுறைக்கு வரும், அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வரும். உங்களுக்கு மெதுவாக பணம் வருவதற்கான பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், பல வழிகள் திறக்க ஆரம்பிக்கும். செய்து கொண்டிருக்கும் வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு கொஞ்சம் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், கொஞ்சம் அது நடக்கும், பணம் அப்படி பல வழியில் வர ஆரம்பிக்கும். As simple as it is. So ரொம்ப சிம்பிளான விஷயம். என்ன பண்ணணும்? அஃபர்மேஷன் பண்ணணும். அதை பண்ணும் பொழுது கடுப்பாகும், அந்த கடுப்பை கவனி, ரிலீஸ் பண்ணும். அப்படி ரிலீஸ் பண்ணால் அது ஒரு 4-5 பாயிண்ட் வெளியே போகும். சும்மா ஒரு 100 பாயிண்ட்னு அதை மைண்டில் வச்சுக்க. அது ஒரு டைம் பண்ணும்போது இப்படி ஒரு 4 5 4 5 பாயிண்ட்ஸ் அப்படி வெளியே போகும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ திரும்ப பண்ணு, திரும்ப ரிலீஸ் பண்ணு, இப்படி நீங்கள் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் முறை. ஹொப்போனோபோனோ பயிற்சி எடுத்துக்கோங்க. அது ஓவராலாக இந்த பர்டிகுலர் ஆள் மனசில் இருக்கிறத ரிலீஸ் பண்ணுறதுக்கான இன்னும் நிறைய விஷயங்களும் இன்னும் ரொம்ப டெப்த்தாக இன்டீப்பாக போய் அந்த ப்ரேயர் ரொம்ப பவர்ஃபுல். ஹொப்போனோ போனோ ப்ரேயர்ன்றது ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் சும்மா கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள் ஹொப்போனோ போனோ ப்ரேயர்னு. வெறும் ரொம்ப சிம்பிள் ப்ரேயர் தான் அது. ஆனால் அது நம்ம இந்த ஒர்க் ஷாப்பில் அதை கற்றுக்கிற அந்த மெத்தடாலஜி வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், அது ஹெல்ப் பண்ணும். அப்படி இல்லை பயிற்சி இல்லை அப்படின்னா இதை பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இது மாதிரி உங்களுக்கு லைஃப்ல எதுனாலுமே நீங்கள் எந்த விஷயம் ஆசைப்படுறீங்க, அந்த விஷயம் இன்னும் ஏன் நடக்கலைன்னா அது சம்மந்தப்பட்ட கடுப்பு உள்ள இருக்கு, அது சம்மந்தப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி உள்ள இருக்கு. அந்த நெகட்டிவ் எனர்ஜியை தோண்டி நொங்கு எடுத்து ரிலீஸ் பண்ணி விட்டீங்கன்னா அது உங்களை விட்டு அது வெளியே போயிடுச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள போயிடும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள சப்கான்ஷியஸ்குள்ள போச்சுன்னா நீங்க சொல்லும் பொழுது அது நடக்க ஆரம்பிக்கும்.
இப்போ ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா அது உள்ளுக்குள்ள அதனுடைய ஆப்போசிட் உள்ளுக்குள்ள இருக்கு. எனக்கு பல வழிகளில் பணம் வருகிறதுனா அதனுடைய ஆப்போசிட் இல்லாமை, வறுமை, அந்த கடுப்பு உள்ள இருக்கு. அதனால தான் நம்ம எவ்வளவு தடவை சொன்னாலும் அந்த வறுமை அப்படியே நம்ம லைஃப்ல இருக்கு, அந்த இயலாமை இல்லாமை அது அப்படியே லைஃப்ல இருக்கு. அதை நோண்டி வெளியே எடுத்து போட்டுட்டு அந்த பாசிட்டிவிட்டியை உள்ள போட்டீங்கன்னா இது நடக்க ஆரம்பிச்சிரும் உங்க லைஃப்ல. ஓகே, ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, ஓகே சக்தி, அப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஒரு டைமும் வந்து அதை விட்னஸ் பண்ணி நோண்டி அதை வெளியே கொண்டு வந்து அதை விட்னஸ் பண்ணி அதை அப்படியே மூச்சு காத்துனால அதை நான் கிளென்ஸ் பண்ணுனா சரியா போயிடும்ல, அது அப்படியே குறைய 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 நான் நினைச்சது நடந்துரும்ல அப்படின்னா, ஆமா, அது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள், உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம என்ன நம்மளுக்கே தெரியாம அன்கான்சியஸா என்ன பண்ணுவோம்னா, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த கடுப்புக்கு அந்த எரியிற நெருப்புல நெய்யை ஊத்துறது, எண்ணெயை ஊத்துறது. அதாவது நம்ம அப்படியே சில நேரம் ஐயோ இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு, எப்போதான் எனக்கு அது நடக்குன்னே தெரியல, அது நடக்கலைன்னா எனக்கு என்ன ஐயோ இப்படின்னு நம்ம அதை பத்தி சிந்திப்போம்ல, அதை பத்தி நெகட்டிவா அன்கான்சியஸா யோசிச்சுட்டு இருப்போம், அது நடக்குமா நடக்காதான்னு ஒரு தவிப்பு, இதெல்லாம் நம்மளுக்கே தெரியாம நம்ம அன்கான்சியஸா போடுவோம்ல, அது எல்லாமே அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு நல்ல நெய் ஊத்துற மாதிரி, அதுக்கு எண்ணெய் ஊத்துற மாதிரி, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி. ஸோ இந்த பக்கம் நீங்க இந்த மூச்சு காத்துனால கிளென்ஸ் பண்ணி ஒரு 15 பாயிண்ட் இப்படி ரிலீஸ் பண்ணி விடுவீங்க. சாயந்தர நேரத்துல ஏதோ இல்லை எப்போ ஏதோ ஒரு டைம்ல வந்து அந்த ஞாபகம் வந்துடும், அதை பத்தி அன்கான்சியஸா யோசிச்சு இந்த பக்கம் ரிலீஸ் பண்ண 15 பாயிண்ட் இந்த பக்கம் திரும்ப தூக்கி உள்ள போட வேண்டியது. இந்த பக்கம் பயிற்சி பண்ணி மூச்சு காற்றினால ரிலீஸ் பண்ணி ஒரு 20 பாயிண்ட் அனுப்ப வேண்டியது, அந்த பக்கம் அன்கான்சியஸா பயிற்சி பண்ணி ஒரு 20 பாயிண்ட் உள்ள அனுப்ப வேண்டியது. கடைசியில பார்த்தா அது அப்படியே தான் இருக்கும். அந்த மிஸ்டேக்கை நீங்க பண்ணக்கூடாது. நெகட்டிவ் தாட்ஸோ அன்கான்ஷியஸாக போகிறதோ அது எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு இதை அதிகப்படுத்தணும், ரிலீஸ் பண்ணுறதை அதிகப்படுத்தணும். ஒரு உடம்பு இளைக்கணும்னு என்ன பண்ணுறது? முதல்ல சாப்பாட்டை குறைக்கணும், அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸசைஸும் வாக்கிங்கும் பண்ணணும். இந்த பக்கம் நான் எக்ஸசைஸும் வாக்கிங்கும் பண்ணுவோம், இந்த பக்கம் அடிச்சு நவுத்துவோம், நல்லா சாப்பிடுவோம் அப்படின்னா வெயிட் அப்படியே இருக்கும். ஸோ இதை நிறுத்தணும், இன்கமிங்கை நிறுத்தணும், அவுட் கோயிங்கை இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் அது டிஃப்ரென்ஸ் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ that's it. இதை பற்றி சிந்தியுங்கள். இதுக்கு என்ன கஷ்டப்படணுமா நீங்கள் இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு? ஜஸ்ட் உள்ள இருக்க கடுப்பை நோண்டி வெளியே கொண்டு வாங்க, விட்னஸ் பண்ணுங்க, ஊதி தள்ளுங்க, அதை காத்தால ஊதி தள்ளுங்க, அவ்வளோதான், அப்படியே போகுது. அப்பா, அது நீங்கள் 2-3 தடவை மூச்சு விட்டாலே அந்த கடுப்பு போனது தெரிஞ்சும், ரிலாக்ஸ் ஆகிடும். ரிலாக்ஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அவ்வளோதான், அதுக்கு அந்த வேல்யூ முடிஞ்சிடுச்சு. விட்டுடுங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க, போய் வேலையை பாருங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ ஒரு மணி நேரம் கழிச்சோ திரும்பவும் உள்ள இருந்து நோண்டி வெளியிடுங்க. ஓகே, இது வந்து ரிப்பீட் அடிச்சுட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ முடிஞ்சவங்க மறக்காம ஹொப்போனோ போனோ பயிற்சி பண்ணுங்க. ஓகே, ஜஸ்ட் நம்ம சேனலோட நம்பர் இது. நம்ம சேனல் நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹோப்போனோ போனோம் அப்படின்னு சும்மா ஒரு மெசேஜ் அனுப்புங்க. எப்படி பயிற்சி எடுக்கணும் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் 20 வீடியோ வரும். ஒரு நாளைக்கு ஒரு 2-3 வீடியோ பார்த்தா போதும். ஒரு 3-4 நாளில் இந்த ஹொப்போனோ போனோம், அதாவது உள்ளே இருக்கிற பிளாக்ஸு, ரெசிஸ்டன்ஸு, நாள்பட்ட வலி, ரணம், வேதனை, துக்கம், துயரம், இது எல்லாத்தையும் நோண்டி நொங்கெடுத்து வெளியே தூக்கி போடுவது எப்படி அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் கற்றுக்குவீங்க. ஒரு 4-5 நாளில் உங்களுக்கு அப்பா எதையோ இறக்கி வச்ச மாதிரி இருக்குடா அப்படின்னு இருக்கும். அப்பா அந்த இறக்கி வச்ச மாதிரி இருக்குல்ல, அப்போ அந்த இடம் காலியாகுதுல்ல, அந்த இடத்துல பாசிட்டிவிட்டி வந்து உட்காரும். அது நம்ம லைஃப்ல நினைச்ச எல்லாத்தையும் நடத்தி வைக்கும். ஓகேவா? ஸோ that's it. பயிற்சி தொடர்ந்து செய்யுங்கள். நான் மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.